ஆண்டவரே நீர் எங்களுக்கு செய்த அனைத்து வியத்தகு செயல்களுக்கும் நன்றி கூறுகின்றோம் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமீன் உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் நீதிமொழிகள் அதிகாரம் பதினொன்று இறைவசனம் ஒன்று கள்ள துலாக்கோள் ஆண்டவருக்கு அருவறுப்பானது முத்திரையிட்ட படிக்கல்லே அவர் விரும்புவது ஜெபம் நீதியின் திருமுகமாம் எம் இறைவா இன்றைய இனிய நாளை நாங்கள் காண நீர் சித்தமா இருக்கின்றீர் அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றிகள் இன்றைய இறை வசனத்தை தியானிக்கும் ஒவ்வொருவரையும் நீர் தொடுவீராக உம் இறை வார்த்தை அவர்களுக்குள் ஊன்றுவதாக நீர் நீதியை விரும்பும் தேவன் நாங்கள் கள்ள துலாக்கொலைப்புள் வாழாமல் என்றும் நீதியின் பாதையில் நடக்க எங்களுக்கு துணை செய்யும் i mean